உள்ளது. இருபதாயிரம் பேருக்கு உணவு தயாரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு கோயில்கள் தயாரிக்கிறது. ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயம், ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில். இந்த இரண்டு கோயில்களிலும் தயாராகிறது. இன்று காலை எட்டரை மணியிலிருந்து பிற்பகல் இரண்டரை மணி வரை உணவு வழங்கப்படும். நேரலையாக ஒன்பது கலசங்களும் உள்பலமாக உள்பிரகாரத்தை முடித்துக் கொண்டு இப்பொழுது மேலே செல்கிறார்கள்.
ஒவ்வொரு வினாடியும் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன, என்ன நடக்கின்றன என்பதை நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே காணுவதற்கு ஏதுவாக ஏழு எல்இடி திரைகள், பெரிய பெரிய திரைகள் நம் முன் வைக்கப்பட்டுள்ளன. அதில் பாருங்கள், நெருக்கமாக உங்களுக்கு தோன்றும் நிகழ்வுகளை காண்பதற்கு.
ஒன்பது இப்பொழுது அன்னதானத்திற்கு இடத்திற்கு அருகில் இந்த மூன்று இடங்களில் உள்ளன. கோயில் கோயில் வளாகத்திலும் உள்ளுக்குள் நடமாடும் மருத்துவ வசதிகள் உண்டு. இது போக கழிவறை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. வேறு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் பக்தர்கள் தொண்டு ஊழியர்களை நாடலாம். திருக்குட நீராட்டு விழா என்று சொல்லும் இருபத்தி இரண்டு கலசங்களுக்கு இன்று சனீஸ்வர கோபுரத்தில் ஐந்து கலசங்கள், மகா மண்டபத்தில் ஒரு கலசம், ஸ்ரீ விநாயகர் விமானத்திற்கு ஒரு கலசம், ஸ்ரீ விசாலாட்சி விமானத்திற்கு ஒரு கலசம், ஸ்ரீ விஸ்வநாதர் பெருமானுக்கு ஒரு கலசம், நவக்கிரகங்களுக்கு ஐந்து கலசம் என மேலே பத்தொன்பது கலசங்களை நீங்கள் பார்க்கலாம். உள்ளே சித்தி விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் ஆகிய மூன்று தெய்வங்களுக்கும் கலசங்கள் உள்ளன. ஆக இருபத்தி இரண்டு கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா ஏக காலத்தில் நடைபெறும். விஷ்ணுவை குறிக்கும். மேலே இருக்கும் பாகம் நெருப்பு, ஜோதி. இது அழித்தல், மறைத்தல், அருளல் இவற்றுக்கு தலைவனாக விளங்கும் சிவபெருமானை பராசக்தி உயிர்களுக்கு கருணையோடு. ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம்.
தீபதையே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா எல்லாம் வல்ல நூல்களிலும் கூறப்பட்டிருக்கிறது. சிங்கப்பூரிலே ஒரு மிகவும் சிறந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேகத்தில் பல கும்பாபிஷேகங்களில் கலந்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே சிறப்பாக நடந்தது. இந்த கும்பாபிஷேகத்திலும் யாகசாலைகளும் மற்றும் பன்னிரண்டு கால யாக பூஜையும் ஏறத்தாழ ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரிய பெருமக்கள், அதே மாதிரி ஓதுவாளர்கள், திருமுறை திருமறை வாணர்கள் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் கூறுவது போல இந்த சிவாலயம் திருக்கைலாயமாகவே நமக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் பல
From Pillaiyarpatti. The holy water will be poured simultaneously onto twenty-two Colors Management Committee for their thoughtfulness.
அழைக்கப்பட்டவர்கள் gate A, gate B வழியாக வரலாம்.
Conclusion of the Kumbhabhishekam. The Maha Deeparadhane and Maha Abhishekams will be performed for all the deities. Thereafter, each and every one of you gathered here, all devotees will be allowed into the temple in batches. So we don't have to rush. It's a fantastic, beautiful day. And the physically challenged, so that they too can enjoy the same flexibility. And so no rush. Just one kind request from the temple management. Please, please, please refrain from taking delay. As we were mentioning previously, today is a full auspicious day. Very, very rare opportunity where the Maha Kumbhabhishekam is conducted or is performed on the same.
Hindu ஆலோசனை மன்ற தலைவர் செங்குட்டுவன் கன்னியப்பன் அவர்களும் கேலாங் ஈஸ்ட் சிவன் கோயில் நிர்வாகக் குழுவின் துணைத் தலைவர் சுசிலா அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
Our guest of honor, Mister K. Shanmugam, Minister for Home Affairs and Coordinating Minister for National Security, is accompanied by the Chairman of the Hindu Endowments Board, Mister Rajan Krishna.
सवाञ्छितफलमवाप्नोति यः साध्यः समिद्भिर्विदधि स सर्वं लभते स सर्वं लभते।
குடமுழுக்கு விழாவுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். மந்திரங்கள் ஓதப்படுகின்றன நம் பின்னணியில்.
ततो ब्राह्मणान् सम्यग्राहयित्वा सूर्यवर्चसी भवति।
இன்னும் சற்றே நேரத்தில் நாம் எல்லோரும் எதிர்பார்த்து ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ சிவன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற உள்ளது.
सूर्यग्रहे महाविद्यां प्रतिमासन्निधौ वा जप्त्वा सिद्धमन्त्रो भवति। महाविद्यात्ममुच्यते, महादुर्गात्ममुच्यते,
சேர்ந்து உச்சரிப்போம் அவரின் நாமத்தை. ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கை கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
सवाञ्छितफलमवाप्नोति यः साध्यः समिद्भिर्यजति स सर्वं लभते स सर्वं जुहोति।
குடமுழுக்கு விழாவுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். மந்திரங்கள் ஓதப்படுகின்றன நம் பின்னணியில்.
तौ ब्राह्मणान् सम्यग्राहयित्वा सूर्यवर्चस्वी भवति।
இன்னும் சற்றே நேரத்தில் நாம் எல்லோரும் எதிர்பார்த்து ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ சிவன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற உள்ளது.
सूर्यज्ञे महाविद्यां प्रतिमासन्निधौ वा जप्त्वा सिद्धमन्त्रो भवति। महाविद्या प्रमुच्यते, महापुरुषात् प्रमुच्यते, पापात्
சேர்ந்து உச்சரிப்போம் அவரின் நாமத்தை. ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
प्रमुच्यते,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி
देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः
கைலை மலையானே போற்றி போற்றி.
அழைக்கப்படுகிறது.
स जातो अध्यगच्छत पश्चाद्यो युवतां देवा यज्ञमतन्वतं वसन्तो अस्यासीदाजम् ग्रीष्मयज्ञः शरद्दधिः सप्तास्यासं परिषदः त्रिषद्भिः समिधकृताः देवा यद्यज्ञं तन्वानाः अबध्नन् पुरुषं पशुं तं यज्ञं बर्हिषि प्रौक्षन् पुरुषं जातमग्रतः तेन देवा अगजन्त साध्यापरिद्धभिः तस्मात्
பத்தாம் திருமுறை திருமூலரின் திருமந்திரம் ஆகிய பன்னிரண்டு பேர் இயற்றிய பாடல்கள் அதில் உள்ளன. பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் எழுதியது திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணம். அதில் அறுபத்து மூன்று நாயன்மார்களை பற்றிய பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. பன்னிரண்டு திருமுறைகளிலும் மொத்தம் பதினெட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பாடல்கள் இருக்கின்றன. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பிலே விளைந்த ஆறா அமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் எனக்கு செம்மையே ஆயத சிவபதம் அளித்த செல்வனே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது நீயே.
आरण्यान् ग्राम्यान् सर्वहुतः
உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றார்.
ब्राह्मणोऽस्य मुखमासीत्।
வாருங்கள், ஒருமித்த குரலில் சிவனின் நாமத்தை ஒன்று சேர்ந்து அனைவரும் உச்சரிப்போம். ஓம் நம சிவாய,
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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
पादौ समवर्ततां स्तोत्रात् तथा लोकापमकल्पयन् वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसः पारे सर्वाणि रूपाणि विचिन्त्यधीरः नामानि कृत्वाभिवदन् यदास्ते धाता पुरस्ताद्यमुदाजहार शक्रः पवित्राग्निः तमेवं विद्वानमृत इह भवति नान्यः पन्थाः जनाय विद्यते।
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலை வேணியன் அழகில் சோதியான் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
இதோ நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம், நெருங்கி விட்டோம் என்று தான் சொல்ல வேண்டும்.
यज्ञेन यज्ञमयजन्त देवाः समाग्राहन् ते हनाकं महिमानः ब्राह्मणोऽस्य मुखमासीत्।
கண் குளிர வாருங்கள், ஒருமித்த குரலில் சிவனின் நாமத்தை ஒன்று சேர்ந்து அனைவரும் உச்சரிப்போம். ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
पादौ समवर्ततां श्रोत्राद् तथा लोकापमकल्पयन् वेदाहमेतं पुरुषं महान्तम् आदित्यवर्णं तमसस्तुपारे सर्वाणि रूपाणि शरीरः नामानि कृत्वाभिवदन्यदास्ते धाता पुरस्ताद्यमुदाजहार चक्रः पवित्राङ्गी विश्वस्रहं तमेवं विद्वानमृत इह भवति नान्यः पन्था अयनाय विद्यते
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலை வேணியன் அழகில் சோதியான் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
இதோ நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம், நெருங்கி விட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
यज्ञेन यज्ञमयजन्त देवाः समाकाः ते हनाकं महिमानः।
கண் குளிர ஓம் நம சிவாய, சிவாய,
ஓம் நம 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 சிவாய,
ஓம். இன்னும் சில மணி சில வினாடிகளில் தான் இருக்கிறது. அந்த அழகான காட்சியை நாம் அனைவரும் சேர்ந்து காண்பதற்கு அதுபோல் சேர்ந்தே உச்சரிப்போம் அவன் நாமத்தை. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
கேட்கிறது கேட்கிறது, வாருங்கள் வாருங்கள், இணைந்தே கூடுவோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
வருண பகவான் வாழ்த்துகள் வணங்க ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வானமும் இன்று கானம் பாடுகிறது. வருண பகவான் வாழ்த்து கூறுகிறான். இதோ உங்கள் முன்னிலையில் திருக்குட நன்னீராட்டு விழா இன்னும் சிறு நொடிகளில் நடக்கப் போகிறது. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஓம் நம சிவாய என்று உச்சரியுங்கள், சொல்லுங்கள்.